வணக்கம் மக்களே, welcome to my channel something special. இன்றைக்கி வந்து நான் வந்து leg piece, chicken leg piece வந்து எப்படி வீட்டில் இருக்க மசாலா வச்சு எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் இதையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து சிக்கன் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது ஆல்ரெடி நான் சிக்கனில் வந்து தயிர் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் நான் டிப் பண்ணி இதை நல்லா இதுக்குள்ளே மசாலா எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கடாயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். மீன் மீன் வறுத்தாலும் இதே ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணுவேன். சிக்கன் செஞ்சாலும் இப்படி தான். எண்ணெயில் ஃபுல்லாகவே பொரித்து எடுக்க மாட்டேன், ஏன்னா ஆயில் அவ்வளோ நல்லதில்லை. ஸோ அந்த மாதிரி நான் இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி பரட்டி பரட்டி தான் நான் எடுப்பேன். இதே மாதிரி தான் நான் சிக்கன் லெக் பீஸும் அப்படி பண்ணியிருக்கேன். இது வந்து சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஃபுல் ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி இதை திருப்பி திருப்பி நம்ம வந்து வேக வைக்கும்போது சிக்கன் நல்லாவே வெந்து வரும். ஃபுல்லாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். சிம்மிலே வச்சு ஆனால் செய்யணும். ஒரு பத்து நிமிஷம் போல் திருப்பி திருப்பி விட்டு செய்யும்போது நல்லா ஃபுல்லாகவே வெந்து வந்துடும். அவ்வளோதான் மக்களே. இந்த அளவுக்கு ஒரு பத்து நிமிஷமாக நான் வந்து இப்படி வேக வச்சு எடுத்திருக்கேன். உள்ளே நல்லாவே வெந்து நல்லா வந்துருச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப என்னோடய நிறைய வீடியோஸ் வந்து நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கேன். அது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.